எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். பொதுவாக ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதர கிரகங்களுடைய பெயர்ச்சி, இதனால் என்னென்ன கேடுகள் விளையும், என்னென்ன நன்மைகள் விளையும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்றெல்லாம் வந்து ஜோதிடர்கள் அவ்வப்பொழுது குறிப்பிட்டு ஊடகங்கள் வழியாகவும் பத்திரிகைகள், சஞ்சிகைகள் என்று சொல்லக்கூடிய வாராந்திர மாதாந்திர பத்திரிகைகள்லாம் செய்து வருகிறார்கள். அன்றன்றைக்கும் வந்து பொதுவாக பொதுமக்கள் இதை முழுவதுமாக சார்ந்திருக்கிறார்கள் அந்த ஜோதிட கலையை. ஜோதிட கலை உண்மையா இல்லை இல்லை வந்து புனையப்பட்டதா என்றால் புனையப்பட்டதே அல்ல. உண்மை சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட ஆறு அங்கங்களிலே உள்ள உன்னதமான ஒரு கலை. ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்து நாம் உற்று நோக்கி பார்த்தாலே தெரியும், இந்த கணிப்பு எல்லாம் மனிதனால் செய்திருக்க முடியாது, ஒரு இறையருள் தான் செய்திருக்க முடியும் என்று சொல்லி அது ஒரு புது புனிதமான கலை. ஜோதிட கலையே வந்து ஒரு புனிதமான கலை. ஜோதிடர்களை பொறுத்து தம்மை அணுகுவோர்களுக்கு அவர்களுடைய கிரகங்களுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்கின்றன, அதனால் என்னென்ன வந்து விளையக்கூடிய இருக்கின்றன என்று சொல்லி அதை சொல்வதோடு அவர்களுடைய பணியை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வந்து இப்பொழுது என்னென்னா, பொதுவாக பொதுமக்களுக்கு ஒரு பொதுவாக ஒரு கருத்தை கூறிவிட்டு அடுத்தது நமது சித்தாந்தம் படிப்பவர்கள் திருமுறைகளை கற்றும் பிறருக்கு போதித்தும், சித்தாந்தங்களை கற்றும் பிறருக்கு போதித்தும் தாம் வந்து அகமாற்றம் கொள்ளாத அன்பர்கள்லாம் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தனியாக வந்து தொடர்ந்து பேசுகிறேன். முதலில் பொதுவாக பொதுமக்களுக்கு ஒரே ஒரு கருத்தை நாம் எடுத்து சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு உயிருக்கும் விதியை நிர்ணயிப்பது, அது பல அவர்களுடைய பல பிறவிகளை கொடுப்பவர் பெருமான். கொடுப்பவர் எப்படி கொடுப்பார்? சும்மா கொடுப்பார்? விதியை நிர்ணயித்து கொடுக்கிறார். விதி என்னன்னா நல்விதி, தீ விதி, தீய விதி, நன்மைகளை விளைவிக்கக்கூடிய விதிகள், தீமைகளை விளைவிக்கக்கூடிய விதிகளை நிர்ணயம் செய்து அந்த உயிர் எந்த அளவுக்கு இந்த ஒரு வாழ்க்கையை நிர்ணயித்து எல்லையை நிர்ணயித்து அது பக்குவப்படும் அளவு அந்த வினைகளை வந்து ஏற்றி அனுப்புகிறார் இல்லையா? அந்த விதியை வந்து நிர்ணயித்தவர் அவர் தானே. இந்த கிரகங்களாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், திசை தெய்வங்களாக இருக்கட்டும், ஏனைய தெய்வங்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் இறைவன் நிர்ணயித்தபடி அந்த காலத்தை அறிந்து அந்த வினைகளை, நல்வினை தீவினைகளை ஒவ்வொரு உயிருக்கும் ஊட்டக்கூடிய ஒரு அதிகாரம் தான் இவற்றுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னே ஒழிய, இவை இஷ்டத்திற்கு ஒரு நான் வந்து சனீஸ்வரனுக்கு தங்க காக்கா செய்து வச்சார், குருவுக்கு வந்து அப்படியே வெள்ளியாலேயே அலங்காரம் பண்ணி எல்லாம் கவசம்லாம் பண்ணார், இப்படியெல்லாம் வந்து செய்தார்கள் என்று சொல்லி நம்மை வந்து ஆராதிக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த கிரகங்களோ அல்லது நட்சத்திரங்களாக இருக்கட்டும், வேறு திசை தெய்வங்களாக இருக்கட்டும், இயக்க கடவுளர்களாக இருக்கட்டும், இறைவனால் ஆட்டி வைக்கப்படக்கூடிய கடவுளர்களாக இருக்கட்டும், யாரும் சிவபெருமானால் நிர்ணயிக்கப்பட்ட விதியை மாற்ற வல்லவர்கள் இல்லை. இதை முதலில் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் முனைந்து தாமே மாற்றுவதாக மாற்றினால் உடனே அந்த பதவி அவர்களுக்கு போய்விடும். அடுத்து இன்னொரு உயிர்வர்க்க கடவுள் தெய்வம் அங்கே வந்து அந்த இடத்திற்கு வந்துவிடும். அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலை. அப்போ யார் வந்து இதை எப்படி சொல்கிறீர்கள் என்று வந்து சொன்னால், மார்க்கண்டேயருக்கு வரலாறு எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு பதினாறு வயது என்று ஆயுளை நிர்ணயித்தவர் யார்? கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சிவபெருமான் அவருடைய ஆயுளை வந்து ஆயுள் போயின்னா யமதர்மன் வந்து அவருடைய உயிரை பிடித்து போக வருகிறார். அந்த நிகழ்வு எல்லோருக்கும் தெரியும். அந்த ஆயுளை நீடித்தவர் யார்? அந்த விதியை மாற்றி சிவபெருமான். அப்போ நமக்கு வந்து விதியை நிர்ணயித்தவர் யார்? சிவபெருமான். நமக்கு ஆயுளை நிர்ணயித்தவர் யார்? சிவபெருமான். நம்முடைய வந்து துன்பங்களை நீக்க நீக்கக்கூடிய வகையிலே நம்முடைய விதிகளை இந்த பிறவிலேயே மாற்றி அமைக்க வல்லவர் யார்? வேறு யார்? ஒரே கடவுள் அவர் சிவபெருமான் தானே. இதை புரிந்து கொண்டால் போதும், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய விதி எப்படி இருந்தாலும் சரி, ஜோதிட அமைப்புப்படி நம்மளுடைய ராசிகள் கிரகங்கள்லாம் தீயனவாக இருந்தாலும் சரி, நேரடியாக சிவபெருமானே ஏக இறை என்று தெளிந்து சரணடைந்து விட்டால் அதுதான் ஒரே பரிகாரம், வேறு பரிகாரம் இல்லை. மீது எல்லாமே ஏமாற்று வேலைகள் என்று அன்பர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் வந்து இது வந்து பொதுவாக எல்லோருக்கும் கூறிவிட்டு, இப்போ சைவ சித்தாந்தம் கற்றவர்கள் இப்போ திருவாவடுதுறை ஆதீனத்தில் தொண்ணூறாம் ஆண்டு முதல் வந்து அதை நடத்தி வருகிறார்கள். இங்கே தருமபுரம் ஆதீனத்திலையும் நடத்தி வருகிறார்கள். அப்புறம் த திருமுறை இசை பயிற்சி, அப்புறம் திருமுறை பயிற்சி, அப்புறம் ஆங்காங்கே பல அன்பர்கள் பல அமைப்பு மூலமாக இந்த திருவாசக முற்றோதல், அப்புறம் திருமுறைகளுக்கெல்லாம் வந்து விளக்கங்கள், இப்படி பலவாறாக எல்லாம் நடந்து வருகின்றன. பலர் கற்று வருகிறார்கள். இவர்களை பொறுத்து இப்பொழுது தெளிவாக வந்து சொல்லும் பொழுது, நீங்கள் வந்து என்றைக்கு திருமுறைகளை வந்து படித்தீர்களோ, என்றைக்கு சாஸ்திரங்களை படித்தீர்களோ, ஏக இறை சிவன் என்று அங்கே கற்றுவிட்டு திருமுறையில் உள்ள எந்த ஆசிரியராவது வேறு கடவுளை சொல்கிறாரா? சிவபெருமானுடைய பேத கடவுளாகிய கடவுளர்களாகிய பேத சக்திகளாகிய விநாயகர், முருகனை பொறுத்து பதினோராம் திருமுறைகளை கோவாய் செய்யப்பட்டது தவிர எல்லாமே வந்து சிவனை தவிர அங்கே கடவுள் யாரையாவது சொல்கிறார்களா? இல்லை இல்லை. அதை கற்றுவிட்டு நான் சைவன் என்று சொல்லி இருந்துவிட்டு அப்புறம் பல தெய்வ வழிபாட்டிலிருந்து ஏன் விடுபட முடியாமல் உங்களை எது பிடித்து ஆட்டுகிறது? உங்களுடைய தீய விதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல தெய்வ வழிபாட்டில் சிறு சிறு எவனையோ கொண்டு வந்து ஏதோ ஒரு இது பண்ணி ஒருத்தன் வியாபார நோக்கோட அவர் மகான்கிறான், இவர் மகான்கிறான், இவர் பெரியவருங்கிறான், இவரை பார்த்தாலே உங்களுக்கு தீரும்னு சொல்லி எல்லாம் பண்ணுறான். அப்போ ஏதோ ஒரு சிறு தெய்வத்தை வைத்து நாங்கள் இப்படி ஆராதனை செய்தோம், இதை நீங்கள் வந்து அணிந்து கொண்டால், இல்லை என்றால் வைத்து கொண்டால், இல்லை பூஜை அறையில் வைத்து கொண்டால் அந்த தெய்வமே உங்கள் இல்லத்தில் இருக்கும் என்கிறான். இதற்கெல்லாம் வந்து உலகில் உள்ள பொதுமக்கள் எதுவும் அறியாதவர்கள் போய் மயங்கி ஏமாறுகிறார்கள் என்றால், இப்படி வந்து கற்றவர்களே ஏமாறுவது ரொம்ப வழக்கம் இருக்குது. நிறைய பேர் வந்து திருமுறைகளை வந்து கற்று உணர்ந்தவர்கள் கூட அந்த ஒரு தெய்வ வழிபாட்டில் வரவில்லை என்பது எல்லோரும் நான் வந்து உள்ளார்ந்து ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இப்பொழுது பொதுவாக நான் மீண்டும் வந்து பொதுவாக இந்த கருத்துக்களை சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இந்த உடலுக்கு உடல் வழியாக இந்த உயிருக்கு வரக்கூடிய இன்பமோ துன்பமோ மூன்று வகையாகத்தான் வருமாறு இறைவன் இங்கே உலகிலே வாழ்வியலை அமைத்திருக்கிறார். இறைவன் என்றால் சிவபெருமான் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதீகம் என்று இந்த மூன்றின் வழியாகத்தான் நம்மளுடைய நல்வினை தீவினைகளுக்கு தக்கவாறு இன்பமோ துன்பமோ நம்மை உடலை சேரச் செய்து இந்த உடலில் உள்ள அகக்கரணம் புறக்கரணங்கள் வழியாக நமது உயிரை வந்து நுகரச் செய்து துன்புறுத்த துன்புறுத்தப்படுகிறது இல்லையா? அந்த இன்பமும் அப்படி தான் கிடைக்குது. இப்போ ஆதி தெய்வீகம் என்று சொல்லி சொன்னால் நம்ம வேறு தோழி பங்குன்னா அதுதான் ஞானசம்பந்த பெருமான் அற்புதமாக ஒரு, நான் என்னுடைய சொந்த கருத்தை சொல்லல, அற்புதமான ஒரு அந்த கோளறு பதிகம் என்று எல்லோருக்கும் தெரியும் நம்ம வழிபாட்டில் உள்ளவர்களுக்கு. அப்பர் பெருமான் நாளும் கோளும் தீயனவாக இருக்கிறது, நீங்கள் மதுரைக்கு செல்லக்கூடாது, அவர்கள் கொடியவர்கள் என்று சொல்லும் பொழுது, பரசுவது நம்பெருமான் கழல்கள் என்றால் பழுது வந்து அணையாது. பரசுவதுனா போற்றுவது, நம்பெருமானுடைய திருவடி என்றால் பழுது வந்து அணையாது என்று சொல்லி வேறு தோழி பங்கனை எடுத்து உலகோர் அறிய இவருக்கு நாவுக்கரசருக்கு எடுத்து சொல்றார். உலகோர் அறிய வேண்டும் என்று நாவுக்கரசருக்கு அதெல்லாம் தெரியும், இருந்தாலும் உலகோர் அறியுமாறு நாவரசர் முன்பும் இந்த திருக்கூட்டத்தார் முன்பும் எடுத்து ஓதுறார் இல்லையா? அதில் என்ன சொல்லியிருக்காரு? ஆதி தெய்வீகம் என்று சொன்னால், அதாவது தெய்வ வழிப, அதாவது உயிர் வர்க்க தெய்வங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவைகள் வழியாக இந்த உயிருக்கு வரக்கூடிய துன்பங்கள்னா கோள்கள், அதான் இந்த நவகிரகங்கள் இல்லையா, அப்புறம் நட்சத்திரங்கள் இருபத்தேழு, அப்புறம் திருமகள், கலையதூர்தி, ஜெயமாது, பூமாதேவி, திசை தெய்வங்கள். திசை தெய்வங்கள்னால் யார்? கிழக்கே இந்திரன், அங்கே அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இவையெல்லாம் திசை தெய்வங்கள். இவைகள் வழியாக நன்மை தீமைகள் எல்லாம் வரக்கூடிய அவை அவர்களும் வந்து அதை வந்து காலமுறிந்து ஊட்டக்கூடியவர்களாக வருவார்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமால், பிரம்மன், அவர்களும் வந்து இன்ப துன்பங்களை ஊட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்புறம் இதர தேவர்கள், தேவ தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த உயிர்களுக்கு இன்ப துன்பங்களை எல்லாம் விதிப்படி ஊட்டுவதற்காக பெருமானால் படைப்பிக்கப்பட்ட ஆதி தெய்வீகம், இவர்கள் வழியாக வரக்கூடிய இன்ப துன்பங்கள். அடுத்தது ஆதி ஆன்மீகம், உயிர் வர்க்கத்தில் உள்ள பிற நபர்கள் என்று சொல்லலாம். ஆதி ஆன்மீகம்னா அவுணர்கள், வெஞ்சின அவுணர்னு சொல்கிறார்ல அவுணர், குரங்கு, புலி, கொலையானை, அப்புறம் பன்றி கேழல்னு சொல்கிறோம்ல, அப்புறம் கொடுநாகம், கரடி, ராவணன், அப்புறம் பிற மனிதர்கள். பிற மனிதர்கள் வழியாக நமக்கு வந்து துன்பம் வருதில்லை, இறைவன் தானே அப்படி வந்து கொண்டு வந்து சேர்க்கிறார். அப்படி அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஆதி ஆன்மீகம் என்று சொல்லப்படும். அது அடுத்தது ஆதி பௌதிகம் என்றால் உலகில் உள்ள பஞ்சபூதங்களுடைய பல்வேறு வகைப்பட்ட கூறுகள் இருக்கின்றன அல்லவா, அவற்றின் வழியாக நமக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகள், கொடு நோய்கள், கொடுமையான நோய்கள், இடி, மின்னல், பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் வழியாக வரக்கூடியது, வெப்பு வெப்பு நோய் வர்றது, குளிர் நோய் வர்றது, வாதம் வர்றது, பித்தம் வர்றது, வினைகள்லாம் வந்து சேர்ந்து இடர் கொடுக்கறது, பேரிடர்கள்லாம் வர்றது, அது வருகாலம் எதிர்காலத்திலே வரக்கூடிய இடர்கள் என்று சொல்லி இதெல்லாம் ஆதி பௌதீகம் என்று சொல்லி வகைப்படுத்தி பட்டியலிட்டு நமக்கு வேறு தோழிபங்களில் சொல்லியிருக்காரு. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்றால், நீ அடியார் என்ற ஒரு தகுதியை வே வந்து அடைந்து விட்டால் அந்த சிவபெருமானாலேயே உன்னுடைய தலையில் எழுதி விதியை எழுதி ஆயுளை எழுதி உன்னை அனுப்பியிருக்கிறார் அல்லவா, அவைகள்லாம் வந்து மாற்றம் பெறும். அந்த வினைகளை வந்து அவை ஊட்ட மாட்டா. இவர் சிவனடியார், இவரிடம் நாம் போகக்கூடாது. இவர் முழு நீர் அணிந்திருக்கிறார், அடையாளம் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார், சிவநாமத்தை ஓதுகிறார், சிவாலயத்தில் அடிக்கடி தென்படுகிறார், சிவனடியார் திருக்கூட்டத்தோடே எப்பொழுதும் சேர்ந்திருக்கிறார், திருமுறைகள் எல்லாம் முற்றோதலுக்கு போகிறார், திருமுறைகளை பற்றி இறைவனை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போகிறார், வர்றார். இவர்கள்லாம் சிவனடியார்கள், சிவ வழிபாட்டினர் உள்ள உள்ளவர்கள், உழவார பணி செய்கிறார்கள், இசைக்கருவிகளை எல்லாம் வாசிக்கிறார்கள், ஆலயம் சார்ந்த பணிகளை எல்லாம் ஆலயத்தோடு வந்து க கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிற்றால் தம்மை கட்டி கட்டி போட்டு கொண்டு தொண்டு செய்யக்கூடிய இந்த அன்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சிவனுமே சிவத்தையே ஏக இறை என்று உணர்ந்தவர்கள். இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம், இது முக்கியம். சிவத்தையே ஏக இறை என்று உணர்ந்து சிவத்தை பயின்று சிவ சிந்தனையிலேயே இருந்து சிவபெருமான் உருவமே இல்லாத பெருமான் நம் பொருட்டு நாம் உணர்ந்து கொள்ளுமாறு பல பல வேடங்கள் தாங்கி உருவம் திருவுருவம் எடுத்து வருகிறாரே, அதை பாதாதி கேசம் முதல் பாதம் வரை அவர் அணி அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் அவருடைய வீர சின்னங்களாகிய அப்போ இது இருக்கு இல்லையா, வேலு, ம மூவிலை வேலு, மானு, மழுவு, தீயகள், இதை போல் நிறைய இருக்குது இல்லை, ஆயுதங்கள்லாம் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் வந்து முழுமையாக உள்ளத்தில் வந்து என் உள்ளத்தில் இருப்பதால் இந்த கோள்களோ திசை தெய்வங்களோ யாருமே எனக்கு வந்து இந்த துன்பங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு மூன்றையும் சொல்கிறார். ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம்.
ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. வந்தவாறு வாழ்வது வாழ்க்கை. எதை வேணாலும் நீ பண்ணாதான் இடரினும் தளரணும், வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் தொழுதிடுவேன் என்ற உறுதிப்பாடு வரும். நான் அடியார், சிவனடியார், உன்னை தவிர எனக்கு வந்து யாருமே தெரியாது, உன்னை தவிர ஒரு தெய்வத்தை நான் வந்து உள்கேன் உணரேன். இது ஆச்சாரியர்கள் எனக்கு வந்து தெரிவித்த கருத்து. அதை நான் உள்ளத்திலே பதித்து விட்டு உன்னையே நான் வந்து வணங்கி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏன் இப்படி வந்து துன்பங்கள் வர வேண்டும் என்று இறைவனுடன் நேரடியாக பேசணும். அந்த அளவுக்கு ஒரு உறவை ஏற்றுக்கொள்ள உண்டு. ஒரு தந்தையாக, தாயாக, சகோதரனாக, சகோதரியாக பல்வேறு உறவு முறைகளில் இறைவனை விழித்து நாம் இதயத்தில் வந்து பதித்து விட்டோம் என்றால் இந்த கோள்களோ நட்சத்திரங்களோ இதுதான் பரிகாரம். இது ஒரே பரிகாரம். நீ அங்கே போய் வந்து நான் பரிகார யாகம் பண்ணுறேன், நான் அங்கே போய் இந்த இந்த கோளுக்கு நான் ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், அந்த கோளுக்கு கிரகத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், அதுக்கு வந்து இந்த விஷயம் பண்ணுறேன், அந்த விஷயம் பண்ணுறேன், இதுக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு, இப்படியெல்லாம் நீ கொடுத்துட்டு போனால் அந்த கடவுளர்களால் உன்னுடைய இறைவனால் சிவபெருமானால் விதிக்கப்பட்ட விதியை மாற்றுவதற்கு இந்த நவகிரகங்களில் எந்த கிரகங்களுக்கும் வந்து ஆற்றல் கிடையாது, எந்த நட்சத்திரத்துக்கும் கிடையாது, எந்த திசை தெய்வத்துக்கும் வந்து உன்னுடைய விதியை மாற்ற ஆற்றல் கிடையாது. எந்த தெய்வத்திற்கும் ஏனைய சிவனை தவிர ஏனைய எந்த தெய்வத்துக்கும் ஒருவனுக்கு சிவபெருமானால் விதிக்கப்பட்ட விதியை நீக்க நீக்கி அவனை விடுவித்து அவனுக்கு நன்மை அளிக்க எந்தவித அதிகாரமும் கிடையாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரான் அடிகள் அடைந்தேத்தவே கோளும் நாளும் போயரும் குற்றமில்லார்களே. இது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. மங்களக்குடியிலே ஆளுகின்ற ஆதிப்பிரானாகிய சிவபெருமான் திருவடிகளை அடைந்து அதை போற்ற கோளும் நாளும் அவை போயரும் குற்றமில்லார்களே. உனக்கு வந்து நட்சத்திரங்களாலேயும் கோள்கள் வழியாகவும் துன்பங்கள் வந்து ஊட்டப்படக்கூடியதாக இருந்தால் அவையெல்லாம் அற்று போய்விடும், குற்றமில்லார்களே என்று சொல்லி ஞானசம்பந்தர் வாக்கு. நாளும் நா நாகேஸ்வரன் நண்ணுவார் வினை தீயன வேணும், நாளும் நாகேஸ்வரம் நண்ணுவார் கோளும் நாளும் தீயன வேணும் நன்றாம் குறிக்கொன்மினே. கோளும் நாளும் நட்சத்திரங்களும் அந்த நவகிரகங்களும் தீமை ஊட்டுவதாக இருந்தாலும் எவன் வந்து நாகேஸ்வரத்தை வந்து அவ்வப்போது போய் சென்று இறைவனை நேரடியாக இறைவனை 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 அங்கே இருக்கக்கூடிய மூலவரை நேரடியாக தரிசித்து வழிபட்டு வருகிறானோ அவனுக்கு இவையெல்லாம் தீயன வேணும் நன்றாக ஆகிவிடும் என்றால் அவை விலகிவிடும். அந்த தீங்கை வந்து அந்த நேரத்தில் ஊட்ட வேண்டிய தீங்கை நீக்க ஊட்டாது வந்து நீக்கிவிடும். கோளாய நீக்குபவன் கோளிலி எம்பெருமானே என்று சொல்லியிருக்காரு. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம். அந்த நஞ்சனியும் கண்டனாகிய சிவபெருமானை அடையாளப்படுத்துகிறாரு ஞானசம்பந்தர். அடிமையை ப படுவோம், அவருக்கு நம்ம வந்து அன்பு செய்வோம்.
நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனைக்கே ஆளாய அன்பு சிவம் மடநெஞ்சே அரண்நாமம் கேளாய். இறைவனுடைய திருநாமத்தை யாராவது பேசினாங்கன்னா அது கேளு. நம் கிளைகளுக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குபவன் கோளிலியம் பெருமானை. உனக்கு எந்த வித கேடுகளும் வராமல் வந்து இந்த கோள்களை நீக்கக்கூடிய பெருமான் கோளிலியம் பெருமான் என்று எத்தனை இடங்கள்ல வந்து பல இடங்களில் சொல்லியிருக்காரு. நான் ஓரு இரு இடங்களை வந்து இங்கே சுட்டி காட்டுகிறேன். வீதி போக்காவன வினையை வீட்டுவன ஓதியோருக்கு அகப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவ தேவ ஆதி அந்தமில்லா அடிகள் வேடங்களே. என்ன இறைவனுடைய திருவேடத்தை வந்து தொழுதாலே உனக்கு அந்த விதியெல்லாம் வந்து மாய்க்க மா மாண்டு விடும், அவைகளெல்லாம் போக செய்து விடுவார், அந்த வினைகளை எல்லாம் அழித்து விடுவார் என்று சொல்லி சொல்லியிருக்காருன்னா அந்த விதியைப்படி வந்து விதிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய வினைகள் இருக்கு, அவற்றையும் அழித்து விடுவார் என்று சொல்லியிருக்கார். அதனால என்னன்னா அந்த இறைவனுடைய திருவுருவத்தை மட்டும் உள்ளே தலை வைத்துட்டு நீ அப்புறம் பல தெய்வ வழிபாடு, அப்புறம் புதுசு புதுசாக ஏதாவது இந்தந்த கிழமையில் இங்கே இங்கே ஆராதனைன்னு சொல்லி யார் யாரையோ வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, அங்கெல்லாம் போனால் எதுவுமே நடக்காது தயவு செய்து. அதனால் வந்து இந்த என்றா என் நன்றாக அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம்ம வந்து இறைவனுக்கு மனசில் அடிமையாகிடணும். சிவபெருமான் மட்டும்தான். நான் சிவன் அடியார்களுக்கு சிவ வழிபாட்டில் வரவர்களுக்கு தான் சொல்கிறேன். பல தெய்வ வழிபாட்டு நிலைப்பாட்டினருக்கு நான் இதை வந்து சொல்லவில்லை. அவர்கள்லாம் இதை விட்டு வந்து விலகி விடுங்கள். சி நான் சிவனை வழிபடுகிறேன், நான் சிவ சாஸ்திரங்களை கற்று வருகிறேன், நான் திருமுறைகளை கற்று வருகிறேன் என்பவர்களுக்கு அந்த வழியில எந்த வழியிலே ஒழுகினாலும் உங்களுக்கு தீங்கு வர. நிறைய வந்து சிவ வழிபாட்டில் வராங்க, கூட்டங்களுக்கெல்லாம் வராங்க, வந்து ரொம்ப கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறாங்க. என்ன, நீங்கள் உங்களை ஆய்வு செய்து கொள்ளுங்கள், உங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், அக ஆய்வு செய்வங்க செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சிவன் மட்டுமே இறைவன் என்று உங்கள் உள்ளத்திலே நிறைந்திருக்கிறாரா, உங்கள் சிந்தைகளை நிறைந்திருக்கிறாரா என்று சிந்தித்து பாருங்கள், பிறகு வந்து சொல்லுங்கள் என்று சொல்லி அப்படி திடீரென்று நன்றாக வழிபட்டு கொண்டிருப்பான். திடீரென்று ஒரு ஜோதிடர் சொல்லி இந்த இடத்துல இந்த சாமியை நீங்கள் கும்பிட்டாதான் உங்களுக்கு வந்து அது தீரும் அப்படின்னு சொல்லி அங்கே போயிடுறாங்க. அப்புறம் பரிகாரம் இந்த இடத்துல வந்து பண்ணணும்னு வேறு ஏதோ ஒரு தெய்வ கோயிலை சொல்லி அப்படிலாம் போய் இப்படிலாம் வந்து ஏமாற வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த கோளுக்கும் வந்து சிவ வழிபாட்டுக்காரர்கள் வந்து அங்கே வேண்டாம், எந்த கோளையும் வந்து நீ வழிபட வேண்டாம். அது வணக்கத்துக்குரியவர்கள், அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கோள்கள் நட்சத்திரங்களாக இருக்கட்டும், திசை தெய்வங்களாக இருக்கட்டும், எல்லோரும் வணக்கத்துக்குரியவர்கள். பல காலம் தவம் செய்து சிவபெருமான் அருள் பெற்று அந்தந்த பதவியிலே அவர்களை அங்கே பெருமான் வைத்து அழகு பார்த்து அவர்கள் வழியாக உயிர்களை ஆட்டி வைக்கிறார்களே, அதனால் வந்து வணக்கத்திற்கு உரியவர்கள். அவர்களிடம் போய் அவர்களால் இயலாத ஒன்றை கேட்டால் என்ன செய்யறது? என்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபா வேணும் எனக்கு அவசரம்னு கேட்டால் கொடுப்பேன். என்கிட்ட ஒரு நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் எனக்கு கடனாக கொடுக்க வேண்டும், இல்லைன்னா உதவி செய்ய வேண்டும்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அந்த நிலை தான் இந்த நட்சத்திரங்கள் கோள்கள்லாம் தவித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அறியாத மக்கள்.
நம்மை நம்பி ஏமாறுகிறார்களே, நம்மை வந்து வழிபடுகிறார்களே, இந்த கொடியோர்கள் எல்லாம் நம்மை வைத்து வியாபாரம் பண்ணுகிறார்களே என்று சொல்லி அவர்கள் அஞ்சி கொண்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே சிவ வழிபாடு ஏக இறை சிவமே என்று உணருங்கள், திருமுறைகளை பயிலுங்கள். அதேபோல் திருவாவடுதுறை ஆதீனத்திலே சைவ சித்தாந்தம், தமிழ் இசை பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். தருமபுரம் ஆதீனத்திலையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எங்கெங்கே பயிற்சி வகுப்புகள்லாம் நடக்கின்றனவோ அங்கேயெல்லாம் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். அங்கே அந்த அடியார்கள் கூட்டம் எல்லாரும் வரமாட்டான். ஒரு லட்சம் பேர் ஒரு ஊரில் வந்து வழிபாட்டு நெறியில் இருக்காங்கன்னா அங்கே வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் தான் அங்கே வந்து இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விதி உடையவர்களாக இறைவன் அங்கே கொண்டு வந்து சேர்ப்பார். அவர்களோடு பழகுவதும் நமக்கு நன்மையெல்லாம் விளைவிக்கும் என்று சொல்லி அன்பர்கள் எதற்குமே அஞ்ச வேண்டாம். அந்த ஓரிரை கோட்டில் கோட்பாட்டில் அன்பர்கள் தலை நிற்க வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் இறைவன் நேரடியான அருளுக்கு ஆளாக வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகர் ஐயா நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.